ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 111. திரு அண்ணாமலையில் உத்தராயண சக்தி மஞ்சள் பூஜை. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். மார்கழி மாதம் தேவர்களுக்கு இரவு முடிந்து பகல் வருவதற்கு முன்னான அதிசக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த விடியற்காலை பொழுதாக அமைகின்றது. உத்தராயண சக்தி மஞ்சள் பூஜையில் மஞ்சள் கிழங்குகளை கைகளில் தாங்கியவாறு திருவெம்பாவை, மாங்கல்யஸ்துவம், சக்தி மகிம்ன ஸ்தோத்திரம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், திருப்பாவை போன்ற துதிகளை ஓதியவாறு கிரிவலம் வருதல் வேண்டும். திரு அண்ணாமலை சிவாலயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன், அதாவது ஸ்ரீ வேணுகோபாலன் சன்னதியில் இருந்து கிரிவலத்தை துவங்கி உண்ணாமுலை மண்டபம் தனில் மஞ்சள் கிழங்குகளை தர்பைப்பாயிலோ தாமரை இலையிலோ வைத்து ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன் தீர்க்க சுமங்கலித்துவம் தர வேண்டிடுக. ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் திருவெம்பாவையை போதியவாறு 10,000 கிராம மக்களுடன் திரு அண்ணாமலையை மார்கழி முழுவதும் தினந்தோறும் கிரிவலம் வந்துள்ளார். ஸ்ரீ மாணிக்க வாசகர் தங்கி மார்கழி நோன்பு நோற்ற மண்டபம் இன்றும் கிரிவல பாதையில் அடி அண்ணாமலை பகுதியில் ஸ்ரீ துர்க்கையம்மன் கோயிலுக்கு இடப்புற பகுதியில் குளத்திற்கு எதிரே கிரிவல சாலையின் இடப்புறத்தில் காணப்படுகிறது. இங்கிருந்து திரு அண்ணாமலையை தரிசிப்பதற்கு மார்க சிரச தரிசனம் என்று பெயர். ஸ்ரீ அண்ணாமலையானை தரிசித்து மார்க சிரச தரிசனம் பெற்று சாந்தமான தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவியருடைய மனஸ்தாபங்கள் தீர்தல், விவாகரத்து நிலையிலுள்ள தாம்பத்திய உறவு மீண்டும் நல்வழிப்படுத்துதல் போன்ற நன்னிலைகளை இறை அருளால் பெற வழிகிட்டும். சூரிய பகவானின் அயனகதி ஓர் ஆன்மீக விந்தையாக திரு அண்ணாமலையை கடக்காது செல்வதால் இங்கு உத்தராயண சக்தி மஞ்சள் பூஜை விசேஷமாக அமைகின்றது. உத்தராயண நாதனாகிய ஸ்ரீ சூரிய பகவானின் திருச்சன்னதியில் மலையை பார்த்தவாறு வலம் வருதல் வேண்டும். சன்னதியின் 4 திக்குகளிலும் மலையை நோக்கி சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கிடுக. இத்தகைய பிரதட்சண முறைக்கு தரிசனத்திற்கு தைத்ரீக பிரதட்சணம், தைத்ரீக தரிசனம் என்று பெயர். இப்பகுதியில் எருக்கஞ்செடி தென்படில் அதற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு வழிபட்டு வலம் வருக.
இதற்கு அர்க்க பூஜை என்று பெயர். ஸ்ரீ சூரிய பகவான் தம்முடைய 7 குதிரைகள் பூட்டப்பெற்ற தேரில்தான் அண்டங்களை வலம் வருகின்றார். அவருடைய தேரானது சிவபெருமானுக்கு பிரீதியான வெள்ளை எருக்க மரத்தால் ஆனது. கிரிவல முடிவில் மஞ்சள் கிழங்குகளை ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் ஸ்ரீ அம்பிகையின் திருவடிகளில் பிரசாதமாக வைத்து பெற்று கிரிவலம் தன்னை நிறைவு செய்திடுக. இல்லத்தில் இம்மஞ்சள் கிழங்குகளை வைத்து மார்கழி மாதம் முழுவதும் பூஜை செய்திடுக. மார்கழியில் தினந்தோறும் கையில் கிழங்கு மஞ்சளை தாங்கியவாறு மேற்கூறிய துதிகளை ஓதியவாறு வலம் வந்து பிரார்த்தித்து வழிபட்டு இல்லத்திற்கு வந்தவுடன் கிழங்கு மஞ்சளினை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். இவ்வாறு மார்கழியில் தினந்தோறும் வலம் வந்து பூஜித்த கிழங்கு மஞ்சளை உத்தராயணம் பிறக்கின்ற, அதாவது தை மாதம் முதல் தேதியன்று 60 வயது நிரம்பிய நிறைய குழந்தைகளை பெற்று மன நிறைவுடன் வாழும் சுமங்கலிகட்கு தாம்பூலத்தில் வைத்தளித்து பாத பூஜை செய்திட வேண்டும். அதே மஞ்சள் கிழங்கை அரைத்து பாதங்களுக்கு மஞ்சள் பூசுவது மிகவும் சிறப்புடையதாகும். ஏனைய மஞ்சள் கிழங்குகளையும் தை மாத பிறப்பன்றே பல சுமங்கலிகளுக்கும் ஜாதி மத பேதமின்றி தானம் அளித்திட வேண்டும். மார்கழியில் தினந்தோறும் இப்பூஜையை நிகழ்த்த இயலாவிடில் இயன்ற நாட்களில் 30 மஞ்சள் கிழங்குகளுடன் குறைந்தது 30 முறையாவது திருப்பாவை திருவெம்பாவை ஓதி கோயிலை வலம் வருதல் வேண்டும். இப்பூஜையின் பலன்களாக எத்தகைய திருமண தோஷங்களும் விலகி திருமணம் கைகூடவும், பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேரவும், விவாகரத்து நிலையில் உள்ள தாம்பத்திய உறவு நன்னிலை பெற்று தம்பதியர் ஒன்று கூடவும், பதவி மாற்றம், உத்தியோக உயர்வு, கான்ட்ராக்ட், டெப்டேஷன், தணிக்கை அலுவல் போன்றவை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்பவர்கள் மேற்கண்ட உத்தராயண சக்தி மஞ்சள் பூஜையை நிறைவேற்றிட குடும்பத்தினருடன் சேர்ந்து வாழும் நன்னிலை கிட்ட இறை அருளால் வழி கிட்டும். குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் அவர்கள் இத்தகைய அரிய பூஜை முறைகளை பல ஆண்டுகளாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் 1996ஆம் ஆண்டு டிசம்பர் மாத புனித இதழ். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.